லூர்து செய்திகள். வணக்கம். லூர்து செய்திகள். தலைப்புச் செய்திகள். இறைவனோடு உரையாட தெரியாதவர்கள் விடுதலை பெற்றவர்கள் அல்ல என்று திருத்தந்தை தன்னுடைய மூவேளை ஜப உரையில் மக்களுக்கு தெரிவித்தார். மன உறுதியுடன் விடாமுயற்சியுடனும் ஜெபிக்க வேண்டும் என்று திருத்தந்தை திருப்பலி மறை உரையின் பொழுது தெரிவித்தார். உலகின் பல்வேறு நாடுகளை சார்ந்த 34 பேராயர்களுக்கு பாலியம் என்னும் கழுத்துப்பட்டையை அணிவித்தார். திருத்தந்தையின் வாழ்க்கை குறிப்புகள் அடங்கிய 4 நிமிட கார்ட்டூன் படம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நமது பலவீனங்களுக்கு மத்தியிலும் நாம் துணிவுடன் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை ஜூலை 2ஆம் தேதி அவர் நிறைவேற்றிய திருப்பலியில் கூறினார். உலகெங்கிலும் உள்ள 6000 இளைஞர்கள் தங்கள் இறை அழைத்தலுக்கு சாட்சியம் பகர்கின்ற வகையில் Vatican நகரில் கூடியிருக்கின்றனர். மறை மாவட்ட செய்திகள். பரங்கிப்பேட்டையில் இயங்கி வரும் மரியாளின் தூய புதல்வியர்கள் சபை கன்னியர் இல்லத்தை உதயம் பாண்டி கடலூர் பேராயர் மேதகு அந்தோணி ஆனந்தராயர் அவர்களால் அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. விரிவான செய்திகள். இறைவனோடு உரையாட தெரியாதவர்கள் விடுதலை பெற்றவர்கள் அல்ல என்று திருத்தந்தை தன்னுடைய மூவேளை ஜெப உரையில் மக்களுக்கு தெரிவித்தார்.
இறைவனுக்கும் தன் மனச்சான்றின் குரலுக்கும் செவிமடுத்து மனத்துணிவுடன் தன் தலைமை பணியை துறந்த முன்னாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் நமக்கெல்லாம் நல்லதொரு எடுத்துக்காட்டாக உள்ளார் என இஞ்ஞாயிறு மூவேளை ஜெப உரையின் போது தெரிவித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். நமக்கு எதுவெல்லாம் இயந்ததாக உள்ளதோ, எதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அவைகளுக்கு அல்ல, மாறாக இறைவனின் குரலுக்கும் நம் மனச்சான்றின் குரலுக்கும் செவிமடுப்பதன் மூலம் சிறந்த முடிவுகளை நாம் எடுக்க முடியும் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இதற்கான சிறந்த எடுத்துக்காட்டாக திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் உள்ளார் என்றார்.
Ma è anche una grande festa per la Chiesa universale, perché tutto il popolo di Dio è debitore verso di loro.
சுதந்திரமாக இல்லாமலும் இறைவனோடு உரையாடத் தெரியாமலும் இருக்கும் கிறிஸ்தவர்களை இயேசு விரும்புவதில்லை. ஏனெனில் இறைவனோடு உரையாடத் தெரியாதவர்கள் விடுதலை பெற்றவர்கள் அல்ல எனவும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
இஞ்ஞாயிறன்று உலகம் முழுவதும் கத்தோலிக்க கோவில்களில் திருத்தந்தையின் பிறர் அன்பு நடவடிக்கைகளுக்கென நிதி திரட்டப்பட்டதை குறித்தும் தன் மூவேளை ஜெப உரையின் இறுதியில் குறிப்பிட்ட திருத்தந்தை, திருத்தந்தையர்களின் பிறர் அன்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தரும் இச்செயல்பாட்டிற்கு தன் நன்றியையும் வெளியிட்டார்.
Buona festa e buon viaggio. Arrivederci.
மன உறுதியுடன் விடாமுயற்சியுடனும் ஜெபிக்க வேண்டும் என்று திருத்தந்தை திருப்பலி மறையுரையின் பொழுது தெரிவித்தார்.
நம்முடைய ஜெபம் ஆபிரகாமின் செயலை போல் மன உறுதி கொண்டதாகவும் விடாமுயற்சி உடையதாகவும் இருக்க வேண்டும் என இத்திங்கள் காலை புனித மார்த்தா இல்ல சிற்றாலயத்தில் நிறைவேற்றிய திருப்பலியில் மறையுரையாற்றினார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
Parliamo di coraggio, pensiamo sempre nel coraggio apostolico, andare a predicare il Vangelo e queste cose. Ma c'è anche il coraggio davanti al Signore, quella parresia davanti al Signore. Andare dal Signore coraggiosi per chiedere le cose. E un po' fa ridere, bene, no? Ma fa ridere questo perché Abramo parla col Signore.
கிறிஸ்துவ ஒன்றிற்பிற்கான திருப்பீட அவையின் அங்கத்தினர்களோடு இத்திங்கள் காலை திருப்பலி நிறைவேற்றிய திருத்தந்தை, சோதோம் நகரை அழிவிலிருந்து காப்பாற்ற இறைவனோடு வாதாடிய ஆபிரகாமின் செயலை நம் ஜெபத்திற்கு எடுத்துக்காட்டாக முன்வைத்தார். நம் ஜெபம் எப்போதும் மன உறுதி நிறைந்ததாய் இருக்க வேண்டும் என்பதை இந்நிகழ்வு காட்டுகிறது என்றார் திருத்தந்தை. நமக்கு இறைவனின் அருள் வேண்டுமெனில் அது மன உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் கேட்கப்பட வேண்டும்.
கடந்த 29ஆம் தேதி திருத்தூதர்களான புனித ராயப்பர், புனித சின்னப்பர் ஆகியோரின் பெருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற பெருவிழா திருப்பலியின் பொழுது பல்வேறு நாடுகளை சார்ந்த 34 பேராயர்கள் பாலியம் என்னும் கழுத்துப்பட்டியை அணிவித்து திருச்சபையில் அவர்களின் முக்கிய பங்கினை பற்றி எடுத்துரைத்தனர். இந்தியாவிலிருந்து சென்னை மயிலை பேராயர் ஜார்ஜ் ஆண்டனி சாமி, விசாகப்பட்டினம் பேராயர் பிரகாஷ் மல்லவரப்பு, டில்லி பேராயர் அனில் ஜோசப் தாமஸ் குட்டோ ஆகியோர் திருத்தந்தையிடமிருந்து பாலியம் பெற்றுக் கொண்டனர்.
ஒருவர் இறைவனால் வழிநடத்தப்படுவதற்கு தன்னை அனுமதித்து கிறிஸ்து மற்றும் நற்செய்திக்கான அன்பால் நிறைந்து ஒன்றின் பின் ஊழியர்களாக வாழ்வதன் வழியாகவே ஆண்டவரை அறிவிக்க முடியும்.
Beati fratelli nell'Episcopato, nel sacerdozio,
இவற்றையே புனிதர்கள் பேதுரு, பவுல் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றனர் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பேராயர்களிடம் கூறினார்.
cari fratelli e sorelle.
புனிதர்கள் பேதுரு, பவுல் பெருவிழாவாகிய இச்சனிக்கிழமை காலையில் Vatican புனித பேதுரு பசிலிக்கா பேராலயத்தில் திருப்பலி நிகழ்த்திய திருத்தந்தை பிரான்சிஸ் இந்தியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த 34 பேராயர்களுக்கு பாலியம் என்ற கழுத்துப்பட்டையை அணிவித்து இந்நாளைய திருப்பலி வாசகங்களை மையமாக வைத்து ஆற்றிய மறையுரையில் இவ்வாறு கூறினார்.
Rome திரு அவையின் முதன்மை பாதுகாவலர்களாகிய திருத்தூதர்கள் பேதுரு, பவுல் பெருவிழாவென்று உலகெங்கிலும் இருந்து வந்துள்ள ஆயர்களின் பிரசன்னத்தில் இவ்விழாவினை சிறப்பிப்பது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றது என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
Confessare il Signore lasciandosi istruire da Dio, consumarsi per amore di Cristo e del suo Vangelo, essere servitore dell'unità.
உறுதிப்படுத்து என்ற சொல்லால் வழிநடத்தப்பட்ட பாப்பிரை பணி குறித்த 3 எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக தெரிவித்த திருத்தந்தை விசுவாசத்தில், அன்பில், ஒற்றுமையில் உறுதிப்படுத்துவது குறித்து விளக்கினார்.
Queste, cari confratelli nell'Episcopato, le consegne che i Santi Apostoli Pietro e Paolo affidano a ciascuno di noi perché siano vissute da ogni cristiano.
நமது எண்ணங்களையும் நமது உணர்வுகளையும் மனித அதிகாரம் குறித்த வாதப்போக்கையும் நம்மில் மேலோங்கச் செய்யும் போதெல்லாம் இறைவனாலும் விசுவாசத்தாலும் நாம் கற்பிக்கப்பட்டு வழிநடத்தப்படுவதற்கு நம்மை அனுமதிப்பதில்லை.
Ci guidi e ci accompagni sempre con la sua intercessione la Santa Madre, Regina degli Apostoli, prega per noi. Amen.
மாறாக நாம் தடைகளாக மாறிவிடுகிறோம் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். இந்தியாவிலிருந்து சென்னை மயிலை பேராயர் ஜார்ஜ் ஆண்டனிசாமி, விசாகப்பட்டினம் பேராயர் பிரகாஷ் மல்லவரப்பு, டெல்லி பேராயர் அனில் ஜோசப் தாமஸ் கூட்டோ உட்பட உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த 34 பேராயர்கள் இச்சனிக்கிழமையன்று பாலியம் எனப்படும் கழுத்துப்பட்டையை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடமிருந்து பெற்றனர்.
திருத்தந்தையின் வாழ்க்கை குறிப்புகள் அடங்கிய 4 நிமிட கார்ட்டூன் படம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
The Lord has blessed us with a new Holy Father. But who is he? Where does he come from? What's he like? Jorge Mario Bergoglio. He was born in Buenos Aires, Argentina on December 17, 1936. His dad was a railway worker. His mom, a housewife. Together they raised Jorge and his four siblings. He wanted to study chemistry and worked hard to get a master's at the University of Buenos Aires. Then he made a change in plans, so at the age of 21, he entered into a Jesuit seminary. And after years of study and prayer, he was ordained a priest. As a priest, he welcomed a life full of happiness, and he has been able to help others in so many ways. In addition to administering the sacraments, he has been a teacher, a guide for young Jesuits, and yes, till this day, a great lover of soccer. His favorite team is Argentinian Club San Lorenzo. After a few years, his community asked him to serve his brothers as provincial superior, then as rector of the seminary. And if you think that's a lot, then God called him to become a bishop. And while his responsibilities grew and grew, he knew that the best way to serve was to be humble, to stay close to the Lord in prayer, and to be faithful to the church. His road has not been without difficulties for sure. Many times he has had to endure insults and misunderstandings. Still, true love always requires sacrifice. Did I mention that he does all this with just one functioning lung? After needing to have part of one of his lungs removed as a teenager, he knew that the Holy Spirit would have to do the extra breathing for him.
After a few years of being bishop, when he thought that was a lot, the Holy Father, John Paul II, made him a cardinal, an important job with all sorts of tasks. Although many may have some strange ideas about a cardinal's life, for him many things remained the same. He lived in a simple apartment, he continued to cook for himself, and he even used the subway instead of a chauffeur. He knew that the best way to serve was to be close to the people he loved, accompanying them in their daily tasks. And finally, if you think that's a lot, just a short time ago, Christ asked of Jorge one more big step of faith, that he become his vicar on earth, that he give his life in service to the universal church as the Holy Father. An intimidating request, no doubt. But as we have seen, Jorge had trusted in the Lord his whole life, through the hard times and the good times. He had always striven to say yes to the Lord, and he wasn't going to stop now. So with a heart full of faith, Jorge accepted the Lord's call, leaving family, friends, and country behind. He took on a new name, Francis, a new home, Rome, and a new mission, being the Pope. All for love, love for Christ, and love for us.
நமது பலவீனங்களுக்கு மத்தியிலும் நாம் துணிவுடன் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை ஜூலை 2ஆம் தேதி அவர் நிறைவேற்றிய திருப்பலியில் கூறினார்.
கிறிஸ்தவர்கள் தங்கள் பலவீனங்களுக்கு மத்தியிலும் துணிவுடன் இருப்பதற்கு அழைக்கப்பட்டுள்ளனர் என்று புனித மார்த்தா இல்லத்தில் இச்செவ்வாய் காலையில் நிகழ்த்திய திருப்பலி மறையுரையில் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். சோதனைகளை எதிர்கொள்ளும் போது அவற்றிலிருந்து விலகிச் செல்வதற்கு வெட்கப்படக்கூடாது. மாறாக நாம் பலவீனமானவர்கள் என்பதை ஏற்பதற்கு துணிவு கொண்டு தூய ஆவியின் அருளால் இறைவனால் வழிநடத்தப்படுவதற்கு நம்மை அனுமதிக்க வேண்டும் என்றும் மறையுரையில் கூறினார் திருத்தந்தை. சோதனை வேளைகளிலும் கடினமான சூழல்களிலும் 4 மனப்பான்மைகளில் நாம் வாழ்வதை இந்நாளில் திருப்பலி வாசகங்களிலிருந்து எடுத்து விளங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் லோத்துவின் காலந்தாழ்த்துதல் பற்றி குறிப்பிட்டு, நாமும் நமது பாவ நிலையிலிருந்து வெளியே வர தீர்மானிக்கிறோம், ஆனால் ஏதோ ஒன்று நம்மை உள்ளே இழுக்கின்றது என்று கூறினார். புனித குழந்தை தெரசா நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளது போல சில நேரங்களில் சில சோதனைகளில் அவற்றிலிருந்து தப்பிப்பதே ஒரே தீர்வு. ஆதலால் அப்படி செய்வதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது என்றும் கூறினார் திருத்தந்தை. லோத்திடம் வானதூதர் எச்சரித்தது போல இப்படி தப்பித்துச் செல்லும் போது திரும்பி பார்க்க கூடாது, கண்களை முன்னோக்கியே வைக்க வேண்டும். லோத்தின் மனைவி செய்தது போல ஆர்வ கோளாறினால் நாம் திரும்பி பார்க்க கூடாது, ஆர்வ கோளாறு வாழ்வை பாழ்படுத்தும் என்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் எச்சரித்தார்.
Noi sarà la paternità pastorale, la paternità spirituale, ma dare vita, diventare padri.
உலகெங்கிலும் உள்ள 6000 இளைஞர்கள் தங்கள் இறை இழைத்தலுக்கு சாட்சியம் பகர்கின்ற வகையில் Vatican நகரில் கூடியிருக்கின்றனர்.
இம்மாதம் 4 முதல் 7 வரை குருத்துவ மாணவர்கள், இருபால் துறவு சபைகளின் புதுமுக துறவியர் மற்றும் இறை அழைத்தலின் பாதையை ஊக்குவிப்பவர்கள் என உலகின் ஏறத்தாழ 6000 இளையோர் தங்களின் இறை அழைப்புக்கு சாட்சி சொல்ல உள்ளனர் என்று திருப்பீட பத்திரிகை அலுவலகம் அறிவித்தது. நம்பிக்கை ஆண்டின் பெரும் நிகழ்வுகளில் ஒன்றாக இவ்வியாழனன்று தொடங்கும் இந்த இளையோர் கூட்டத்தின் முதல் நிகழ்வாக காஸ்தல் சாந்த் ஆஞ்சலோவிலிருந்து கொன்சீலியாசினோ சாலை வழியாக திருப்பயணம் தொடங்கி Vatican புனித பேதுரு பசிலிக்கா பேராலயத்தில் நிறைவடையும். அங்கு இவர்களை கர்தினால் ஆஞ்சலோ கொமாஸ்திரி வரவேற்று உரை வழங்குவார்.
மறைமாவட்ட செய்திகள். கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பரங்கிப்பேட்டையில் இயங்கி வரும் மரியாளின் தூய புதல்வியர்கள் சபை கன்னியர் இல்லம் உதயம் பாண்டி கடலூர் பேராயர் மேந்தகு அந்தோணி ஆனந்தராயர் அவர்களால் அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டது.
மரியாளின் இதய புதல்வியர்கள் சபை மக்களுக்கு சமூக பணியாற்றுகின்ற விதத்தில், அதிலும் குறிப்பாக சுனாமியின் போது தங்களது உதவியால் மக்களுக்கு தொண்டாற்றிட 2004ஆம் ஆண்டு கடலூர் மற்றும் பரங்கிப்பேட்டை பகுதிக்கு வந்தார்கள். எந்த ஒரு குறிப்பிட்ட வெளி அடையாளமின்றி மக்களோடு மக்களாக இணைந்து பணியாற்றுகின்றார்கள். மேலும் தங்களுடைய பணியினை விரிவுபடுத்துகின்ற வகையில் கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி பரங்கிப்பேட்டையில் உதயம் என்கின்ற கன்னியர் இல்லம் பாண்டி கடலூர் பேராயர் மேதகு அந்தோணி ஆனந்தராயர் அவர்களால் அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டது.
பணிவுடன் வேண்டுகின்றோம். இந்த இல்லத்தை கட்டி முடிக்க போதிய செலவினை.
மனநலம் குன்றியோர், மாற்றுத்திறனாளிகள் போன்றோரை இலக்காக கொண்டு இவ்வில்லம் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியைச் சுற்றியுள்ள குழந்தைகளுக்கு மாலை பள்ளியும் நடத்தி விழிப்புணர்வு கொடுத்து வருகின்றனர்.
கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி தாகூர் நகர் பரிசுத்த ஆவி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழா சிறப்புடன் நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை பாண்டி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு அந்தோணி ஆனந்தராயர் தலைமையேற்று நிறைவேற்றினார்.
தாகூர் நகரில் அமைந்திருக்கும் பரிசுத்த ஆவி ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா ஜூன் மாதம் 30ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அன்று காலை 7 மணி அளவில் திருவிழா திருப்பலியை பாண்டி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு அந்தோணி ஆனந்தராயர் தலைமையேற்று நிறைவேற்றினார். அத்திருப்பலியில் பரிசுத்த ஆவி பங்கை சார்ந்த சிறுவர் சிறுமியர்களுக்கு பேராயர் உறுதி பூசுதல் என்னும் திருவருள் சாதளத்தை வழங்கினார்.
ஜூலை 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தமிழக ஆயர்களின் ஆண்டு பேரவை கூட்டம் மதுரையில் நடைபெறுகிறது.
தமிழக ஆயர் பேரவையின் ஆண்டு பொதுக்கூட்டம் இம்முறை மதுரையில் 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. அதில் கலந்து கொள்ள பாண்டி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு அந்தோணி ஆனந்தராயர் மதுரை சென்றிருக்கிறார். அதோடு நாளை 7ஆம் தேதி நடைபெறவிருக்கும் மதுரை உயர் மறை மாவட்டத்தின் பவள விழாவிலும் அவர் கலந்து கொள்கின்றார்.
இந்த வார புனிதர்கள். ஜூலை 8 திங்கட்கிழமை திருத்தந்தை புனித மூன்றாம் அன்றியன். ஜூலை 9 செவ்வாய்க்கிழமை மறைசாட்சியர் புனித நிக்கோலஸ் அவருடைய தோழர்கள். ஜூலை 10 புதன்கிழமை 7 சகோதர வேத சாட்சிகளும் அவர்களது தாய் பெலிசிட்டியும். ஜூலை 11 வியாழக்கிழமை புனித பெனடிக். ஜூலை 12 வெள்ளிக்கிழமை புனித ஜான் கில்பர்ட். ஜூலை 13 சனிக்கிழமை புனித இரண்டாம் ஹென்றி. ஜூலை 14 ஞாயிற்றுக்கிழமை புனித கபிலஸ். இந்த வார விழாக்கள். இந்த வார திருவிழாக்கள். காரைக்கால் மறைமாவட்டம் தென்னங்குடி தூய இதய ஆண்டவர் ஆலயத்தின் திருவிழா ஜூலை 12ஆம் தேதி முதல் ஜூலை 21ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. திருக்கோவிலூர் மறை மாவட்டம் மேமலூர் புனித கார்மேல் மாதா ஆலயத்தின் திருவிழா ஜூலை 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மறை மாவட்டம் கோவிலூர் புனித கார்மேல் மாதா ஆலயத்தின் திருவிழா ஜூலை 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.